அடி வரானா அவ ஓடி வரானா, உங்காரங்கன்னே ஓடி வரானா, தலதலக்கே தலதலக்கே கொண்ட நட சிரிச்சு நட அடி வரானா அடி வரா அடி வரானா, ஆனாக ரூபம் கொண்டு அடி வரானா, பெண்ணாக ரூபம் கொண்டு அடி வரானா. அடி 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 ஐ ஐ ஐ ஐ ஐ. ஓட்டோலாம் போவீங்க வா. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? அப்படி வா. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? எதுக்கு இந்த பிள்ளை மேல வந்த?
ஏவி விட்டாங்க.
ஏவி விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷமா அந்த பிள்ளை மேல வந்து என்ன தொந்தரவு பண்ண?
ரெண்டு பேரும் ஒன்று சேர விடல.
ஒண்ணு சேரவில்லை. யாருப்பா கூட வந்திருக்கா? வீட்டுக்காரர் வந்திருக்காரா? அதை வேற வீட்டை கொண்டு போய் வாங்கிக்கோங்க. அதை வாங்கி ஒன்றும் பண்ணாத. ரெண்டு பேரும் சே- ரெண்டு பேரும் ஒன்று சேர விடலையா? உண்மைதானா? அப்படி வா. வேற என்ன பண்ண?
கஷ்டத்து மேலே கஷ்டமாக கொடுத்தாங்க.
என்ன கஷ்டத்தை கொடுத்தா கொடுங்க, சொல்றது தெரிஞ்சுக்க. என்ன கஷ்டம் கொடுத்தியா?
அவங்க வியாபாரம் சரியாக ஓடாது.
வியாபாரம் சரியா ஓடலையா? ஆ, அடுத்து
சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
உண்மையா? அடுத்து
ரெண்டு பிள்ளைங்க மேலே பாசம் கிடையாது.
உண்மையா? அடுத்து உண்மையா?
பொண்டாட்டி மேலே பாசம் கிடையாது.
அடுத்து
அம்மானா உயிர் அவருக்கு.
அப்படியா? சரி. அப்ப நீ இந்த வேலையை நீ தான் பண்ணியா?
என்னை பண்ண சொன்னாங்க, நான் பண்ணேன்.
பண்ண சொன்னாங்களா? என்ன காரணத்துல பண்ண சொன்னாங்க?
ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு நினச்சாங்க.
பிரிக்கணும்னா அதுல என்ன அப்படி சந்தோஷம் பிரிக்கிறதுல?
பிரித்து வேற கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்க.
ஆ அப்படியா?
ஆனால் நான் போக மாட்டேன்.
அப்படியா? பிரிக்காம பிரிக்க முடியல உன்னால. யார் தடுத்து உன்னை பிரிக்க விடாம?
அவ கொடுத்த கடவுள் சிவன்.
கடவுள் பேரு சிவன் காப்பாத்திட்டாரு. சரி, நடந்தா நடந்து போச்சு.
ஆ
இந்த பிள்ளை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க. சரியா?
நான் இவளை விட்டு போயிடுறேன்.
போயிடுறியா? என்ன வேணும் உனக்கு?
நான் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
நான் நான் கேட்கறது எனக்கு யாவது சக்தி உனக்கு இப்போ என்ன யாவது சக்தி கம்மி? உனக்கு இப்போ என்ன வேணும் நான் தர்றேன்.
எனக்கு பிரியாணியும் கபாப்பும் வேணும்.
பிரியாணி கபாப்பு வேணும். சாப்பிட்டு போயிடுறியா? எங்கே போவியா?
எங்கே அனுப்பி விட்டாங்களோ எனக்கு போயிடுவேன்.
அங்கே திரும்ப வரக்கூடாது. இது மாதிரி போகிறேன்னு சொல்லி போகாம வந்தியாமே, இங்கே போயிடணும்.
வரமாட்டேன்,
சரியா? இப்போ ஃபஸ்ட்டு கபாப்பு வேணுமா பிரியாணி வேணுமா?
போயிடுறேன். ரெண்டும் வேணும்.
வாங்க, நான் வந்து உட்காருங்க, உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. கபாப்பு பிரியாணி போல கொடுங்க, கபாப்பு அப்புறம் கொடுங்க. யாருக்கு பிரியாணி வேணும்னா சொல்லுங்க. கபாப்புனா என்ன எனக்கு தெரியாது. கபாப்பு என்னப்பா கொடுப்பா? கபாப்பு தண்ணி கொடு வாட்டுங்கல்ல. ஏய், இதான் கபாப்பா? எங்கப்பா தண்ணி? நல்லா சாப்பிடுங்க. என்ன சத்தம்? இங்கே கூட அங்கே போகணும், அப்புறம் போகணும். இதை சாப்பிட்டுடா, உனக்கு தானே. அவட கேனை கொண்டு வா. சாப்பிட்டு தெரியாத? ஆ, தூக்கிட்டு வா. கேனை எடுத்துட்டு வா. கேனை கொண்டு வா. வா, நீ வா. என்ன
தடி ஒன்று.
நேரம் அந்த பிள்ளை விட்டு எங்கே போறியா?
எங்கேருந்து என்னை வர வச்சாங்களோ அங்கேயே நான் போயிடுறேன்.
எங்க இருந்து வந்த?
எங்கேருந்து வந்தாங்க?
மயானத்துக்கு போயிடுறியா?
மயானத்துக்கு போகிறேன்.
முக்காலு சத்தியமா?
முக்காலும் சத்தியமா, அம்மா தாத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பன் மேலே சத்தியமா, நான் கும்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போகிறேன்.
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாண்டி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா? கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
திரும்ப வர மாட்டேன்.
வந்த எது வேணாலும் பண்ணிடலாம்.
வந்து என்ன வேணாலும் பண்ணிடலாம்.
சத்தியம் முக்கால சத்தியமாக போயிடுறேன் போயிடுறேன்.
முக்காலும் சத்தியமா.
பிடிக்கணும் யாராச்சும் வாங்கப்பா.
யார் வர்றது?
அந்த பக்கம் தீர்த்த அடிப்பேன், ஓடிடணும். ஓடு, கீழே விட்டு கீழே விட்டு கீழே விட்டு தூக்கு, கொண்டா கொண்டா. காலைல அழைச்ச போய் வேற இருக்கா? பொருள் வாங்கி வச்சிருக்கீங்களா?
அம்மா அடி வாங்க போட்டுருக்கு வரம்புல. ஆமாம், கூப்பிட்டு தனியா.
பேர் என்னம்மா?
நல்லா நல்லா இருக்கும்.
எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு. பேய் ஒரு நாளும் சாப்பிட்டு கிளம்பலாம்.